வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அதற்கான answers தான் வந்து பார்க்க போகிறோம். இது New Syllabus ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான answers. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இயல் ஒன்றில் தமிழ்விடுதூது, திராவிட மொழி குடும்பம், தமிழோவியம், ஆறாம் திணை, எழுத்து அளபடை, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இது எல்லாத்துக்கும் answers நம்ம பார்க்கலாம்.
மாட்டிச்சு அம்மா, மாட்டிச்சு.
ஃபஸ்ட்டு பாருங்கள், பலவுள் தெரிக. அதில் ஒன்றாவது கொஸ்டின், திணை, பால், எண் ஆகியவற்றை உணர்த்தும் பால் காட்டும் விகுதிகள் இல்லாத திராவிட மொழி எது?
மாட்டிச்சு அம்மா, மாட்டி.
ஆன்சர் வந்து மலையாளம். அடுத்து இரண்டாவது, தமிழ்விடுதூது டேஸ் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது.
வாவ்.
ஆன்சர் சிற்றிலக்கியம். அடுத்து மூன்றாவது, பின்வருவனவற்றுள் அளபடை இடம்பெறாத தொடர் எது? ஆன்சர் ஓடிவா ஓடிவா. அடுத்து நாலாவது, காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள் யாவை? ஆன்சர் மோனை, எதுகை, இயைபு. அடுத்து சிந்தாமணி என்பதன் இலக்கண குறிப்பு. இதற்கான ஆன்சர் வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆன்சர் பார்த்து குறிச்சிக்கோங்க.
சாவி.
நெக்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல் குருவினாக்கான answers பாருங்கள். நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது? இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதணும்னா, நாங்கள் பேசும் மொழி தமிழ், நாங்கள் பேசும் மொழி தமிழ் திராவிட மொழிகள் குடும்பத்தை சேர்ந்தது. நாங்கள் பேசும் மொழி தமிழ் திராவிட மொழிகள் குடும்பத்தை சேர்ந்தது எழுதணும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பத்தாவது பக்கம் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ரெண்டாவது பக்கம் இருக்குது. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் லாஸ்ட்டாக காமிக்கேன். அஞ்சாவது கொஸ்டினுக்கு அஞ்சாவது பக்கம், ஆறாவது கொஸ்டின் பதினாறாவது பக்கம். நீங்கள் முதல் பேஜ் நம்பர் மட்டும் குறிச்சிக்கோங்க. நம்ம அடுத்த வரிசையாக ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக answers பார்த்துக்கலாம். முதல் பேஜ் நம்பர் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது கொஸ்டினுக்கான answers பார்க்கலாம். ரெண்டாவது கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் பாருங்கள். பேஜ் நம்பர் என்ன பார்த்தோம் நம்ம, அதில் வந்து பேஜ் நம்பர் பத்தில் இருக்குது.
அம்மா சாப்பாடு.
அதில் வந்து பாட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் காலம் பிறக்கும் முன் பிறந்த தமிழே, எந்த காலம் நிலையாக இருப்பதும் தமிழே. அது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு மூணா ரெண்டாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. கண்ணின்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? அதில் தெரிந்து கொள்வோம் போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் நாலாவது லைன் பாருங்கள், தமிழின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து எதுகையை கொண்டிருக்கும், அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அதுக்கடுத்து நமக்கு ஐந்தாவது கொஸ்டின் வந்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் லாஸ்ட்டாக காமிக்க, அதை பார்த்து எழுதிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டின்ஸ் பாருங்கள். ஐந்தாவது கொஸ்டின் வந்து நமக்கு தென் திராவிட மொழிகள் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த தென் திராவிட மொழிகள் ஏதாவது நாலு மட்டும் எழுதினா போதும். நீங்கள் இதில் எந்த நாலு வேணால் எழுதிக்கலாம், அதில் வந்து குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின். ஆறாவது கொஸ்டின் வந்து நம்ம இலக்கண பகுதியில் இருக்கும். எழுத்துன்னு சொல்லி இலக்கணம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு பாயிண்டாக எழுதணும். முதல் பாயிண்ட் வந்து அளபடை இரண்டு வகைப்படும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அவை உயிரளபடை ஒற்றளபடை. அளபடை இரண்டு வகைப்படும், அவை உயிரளபடை ஒற்றளபடை. அடுத்து நமக்கு சிறுவினா, சிறுவினாக்கான answers பாருங்கள். ஃபஸ்ட்டு சிறுவினா வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. ரெண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர் வந்து அஞ்சாவது பக்கமும் ஏழாவது பக்கமும் இருக்குது. மூணாவது சிறுவினாக்கான ஆன்சர் ஆறாவது பக்கத்தில் இருக்குது. ஏழா நாலாவது சிறுவினாக்கான ஆன்சர் பதினொன்றாம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் முதல்ல எல்லாத்துக்கும் பேஜ் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக நம்ம வந்து answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் கரெக்டாக போட்டுட்டீங்க போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு சிறுவினா சொன்னால் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு சிறுவினா பார்த்து எழுதிக்கோங்க. தித்திக்கும் தெளிந்த அமுதமாய் முத்திக்கனியாய் உள்ளது, இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் சிறந்து விளங்குவது, அறிவால் உண்ணப்படும் தேனானது, பாவின் திறம் அனைத்தும் கைவர பெற்றது. இது வந்து சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நீங்கள் வந்து உங்கள் நோட்டில் இல்லாட்டி புக்கில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கே ஆன்சர் இருக்கோ ஆன்சர் எழுத முடியுமோ எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது சிறுவினா பார்த்தீங்கன்னா நமக்கு திராவிட மொழி குடும்பம்னு சொல்லி அந்த பாடம் கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் இருக்குது. அதில் திராவிட மொழி குடும்பம்னு அந்த ஹெட்டிங் பார்த்துக்கோங்க. அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த அஞ்சு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. திராவிலேருந்து வகைப்படுத்தப்பட்டுள்ளதுக்கு முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தமிழின் தனித்தன்மையும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சரில் அந்த முதல் பாயிண்ட் மட்டும் தொன்மையும் தனித்தன்மையும் வாய்ந்த இலக்கண இலக்கிய வளமும் உடைய தமிழ் மொழியாகும். இது வந்து நமக்கு ரெண்டாவது பாயிண்ட்டு. நாலாவது பக்கமும் ஏழாவது பக்கமும் இருக்கும், பார்த்து குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு மூன்றாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு மேலே பாருங்கள். இது வந்து உரைநடையில் இருக்கும். உரைநடையில் குறில் நெடில் வேறுபாடு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே அந்த மூன்று மூணு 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 மூஞ்சி இருக்கா, அது எல்லாமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து புதிய கலை சொல்லாக்கத்தை உருவாக்குவேன். இரண்டாவது பாயிண்ட்டு தமிழ் மருத்துவ கலை களஞ்சியம் உருவாக்குவேன். மூன்றாவது பாயிண்ட் வந்து கணினி சொற்களுக்கு தமிழ் சொல் உருவாக்குவேன். பாயிண்ட் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நெடிவினா. நெடிவினா வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழா ஏழாவது பக்கத்தில் இருக்குது. ரெண்டு ரெண்டாவது நெடிவினா நான் உங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் காமிக்கேன், அதை நீங்கள் அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம முதல் நெடிவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஏழாவது பக்கம் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு தனி தமிழின் தனித்தன்மைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதில் மொத்தம் நமக்கு ஏழு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏழு பாயிண்ட்டே ஃபுல்லாமே எழுதிக்கோங்க. இதுதான் நெடிவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து ஏழாவது பாயிண்ட் முடிகிற வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நெடிவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். இந்த ஏழு பாயிண்ட்டையும் குறிச்சிக்கோங்க, ஒன்றாவது பாயிண்ட்லேருந்து ஏழு பாயிண்ட் வரைக்கும். இது வந்து நமக்கு நெடிவினா ரெண்டாவது நெடிவினாக்கான ஆன்சர். இதை நீங்கள் பார்த்து ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் கதையை நீங்களாக ஓனாக எழுதுனா கூட எழுதலாம். இது கதையை தான் நம்ம சுருக்கி எழுத சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதையும் எழுதலாம். இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கு இந்த கதை நீங்கள் உங்களுக்கு எப்படி எழுதணும்னு தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். ஸோ இது ஆன்சரை உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் முன்னுரை முடிவுரை போட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ முன்னுரை முடிவுரை போட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நான் பின்னாடி நமக்கு புக் பேக் புக் பேக் பின்னாடி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்கும்னா அதுக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நமக்கு மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் முதல் ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து மொழியியல். அடுத்து ரெண்டாவது லிட்ரேச்சர், லிட்ரேச்சர்னால் இலக்கியம். அடுத்து மூணாவதுக்கான ஆன்சர் மொழி ஆய்வறிஞர். அடுத்து நாலாவதுக்கான ஆன்சர் வந்து பன்மொழி அறிஞர். அடுத்து ஐந்தாவதுக்கு வந்து ஒலியியல் ஆய்வறிஞர். ஆறாவதுக்கு ஒலியியல். நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொருத்தமான வினைமுற்றை மாற்ற சொல்லியிருக்காங்க. அதில் முதல்ல இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் திகழ்கிறது. அடுத்து ரெண்டாவது வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் கலந்து கொள்வாள். அடுத்து மூணாவது உலகில் மூவாயிரம் மொழிகள் பேசப்படுகின்றன. நாலாவது வந்து குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா சென்றனர். ஐந்தாவது தவறுகளை திருத்துவேன். நமக்கு பிராக்கெட்டில் உள்ளதை கரெக்டாக நம்ம அந்த சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு பழமொழி வந்து நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. அதில் முதல் இளமையில் கல்வி சிலைமேல் எழுத்து. அடுத்து இரண்டாவது சித்திரமும் கைப்பழக்கம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பின்னாடி இருக்கிறது என்ன வரும்னா செந்தமிழும் நாப்பழக்கம். அடுத்து மூன்றாவது வந்து க கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே. அடுத்து நாலாவது ஒன்வர் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நாலு ஒன்வடை எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. இறந்த காலத்தில் மாற்ற சொல்லியிருக்காங்க, நிகழ்வு நிகழ்காலத்தில் மாற்ற சொல்லியிருக்காங்க, எதிர்காலத்தை மாற்ற சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் பார்த்து வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க, நிறைய வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அகராதியில் ஒரு சில வார்த்தைகள் கொடுத்து அந்த அகராதியில் வந்து நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. அதற்கான இதுதான். ஃபஸ்ட்டு நயவா நயவாமை கொடுத்துருக்காங்களா, நயவாமைக்கான ஆன்சர் விரும்பாமை புகழாமை. அடுத்து கிளைத்தலுக்கு தெளிவாக கூறுதல், கேள்புனா நன்மை. அடுத்து செம்மல்னா தலைவன் இறைவன் வீரன். புரிசை அப்படின்னா மதில், அடுத்து சுவர், மதில் சுவர். இதே நமக்கு ஆன்சர் நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா நமக்கு அகராதியில் காண்க, அதற்கான ஆன்சர் தான் இது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நாலாவது கொஸ்டின் நம்ம வந்து சொல்லாம விட்டுருந்தோம் குருவினால், அதற்கான கொஸ்டின்ஸ் தான் இது. அந்த அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்த சொல்லும் இலக்கணங்கள் அவை, அதற்கான ஆன்சர் வந்து அகமும் புறமும் இலக்கியங்களோட பாடுபொருள், அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த வீடியோக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் இயல் ரெண்டுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.